கார்த்திக் பண்ண வேலையால் இப்போது ஜானகிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கார்த்திக் இருந்துட்டு தன்னோட அண்ணன் கூட பார்க்காம இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அடிச்சு துரத்திட்டான். அதாவது இந்த வீட்டை விட்டு வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த மொத்த சொத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தான் வாரிசு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்ருக்காங்க. இது எல்லாமே உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் ஜானகிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதாவது இந்த சொத்து இது எல்லாமே பறி போனதை பற்றி கூட அவங்களுக்கு அந்த அளவுக்கு கவலை கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க உச்சத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போது நடுத்தெருவுக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போது எங்கே போகிறது எங்கே தங்குறதுன்னு ஒன்றுமே தெரியலையே கௌதம் அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசி பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு எதுக்காகத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் வழிகாட்டாமல் விட்டுருவானா என்ன, அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து அஞ்சலியை எப்படியாச்சும் கார்த்திகிட்ட இருந்து பிரிக்கணும்னு வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது நடக்காமல் போயிடுச்சு. அஞ்சலி பக்காவாக பிளான் பண்ணி மறுபடியும் கார்த்திகோட வாழ்க்கையில் வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து இப்படி நம்ம வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பின்னமாக்கிட்டா முதல்ல கார்த்திகை அவங்க அந்த அஞ்சலி கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வர வழியை பார்க்கணும். இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பாள். அவளுக்கு கார்த்திக் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த சொத்துக்கு அவள் ஆசைப்பட்டிருக்கவே மாட்டா. அவளுக்கு இந்த சொத்து தான் முக்கியம் அப்படின்னும் போது கண்டிப்பாக கார்த்திகை தூக்கி போடுறது கூட வந்து பார்த்தீங்கன்னா அவள் தயங்க மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ எங்கே போகிறது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம இலக்கியா, கௌதம், அதுக்கப்புறம் ஜானகி மூணு பேருமே இப்போது ஒரு கோவிலில் போய் உட்கார ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இருக்கவே இருக்குது ரேவதியோட வீடு. அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி மூணு பேருமே தங்கியிருக்கலாம். அங்கே தங்கி அடுத்ததாக இவங்க அந்த அஞ்சலி கிட்ட சவால் விட்ட மாதிரி அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளாயிக்கலாம். அதாவது இது எல்லாமே ஒரு ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் முடிஞ்சிடுற மாதிரி நம்ம இலக்கியாவும் கௌதமும் பேசுறது தான் உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நாங்கள் முன்னேறி வருவோம், மறுபடியும் நாங்கள் பல இடத்த பிடிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது எல்லாமே நல்ல விஷயம், குறிப்பிடத்தக்கது, ரொம்ப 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 நல்ல விஷயம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை யாராலாச்சும் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த அஞ்சலி, அதுக்கப்புறம் கார்த்திக்கு, பைரவி, எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு நம்ம கௌதம் கிட்ட இருந்து ஏமாற்றி இந்த சொத்தை வாங்கியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக கேஸ் போட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா செல்லும் அப்படின்னு தான் சொல்லணும். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டோட நோட்டீஸ்க்கு இவங்க ரெஸ்பாண்ட் பண்ணாததுனால கண்டிப்பாக அது மிகப்பெரிய பிரச்சனையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் விட்டுருக்கு. ஒரு பக்கம் இவங்களுக்கு எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் போயிட்டு கோவிலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் ஒரு குறி சொல்கிற அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு எல்லாமே நல்ல வாக்காக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அங்கே போனவங்க எல்லாருமே வெளியே வந்து வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக சொல்கிறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகி இருந்துக்கிட்டு ஏற்கனவே ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்ட போய் என்ன வேண்டதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு பக்கம் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாழ்க்கை வந்து மாறி போச்சே, அதாவது கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை துரத்திட்டானே, சீக்கிரமாக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டுறதா, இல்லை இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் நல்லபடியாக இருந்தால் போதும், அந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் எதுவும் பண்ணாமல் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறதான்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் அந்த குறி சொல்கிற அம்மா கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறி சொல்கிற அம்மா நம்ம ஜானகியே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என் மனசில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்கிறாங்க. அதாவது பெத்தது ஒன்று வளர்த்தது ஒன்று, ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எதிரும் புதிருமா இருந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெத்தவன் வந்து பார்த்தீங்கன்னா பெத்தது வந்து வளர்த்ததை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்துடுச்சு அப்படி இப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம ஜானகிக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை வருது. இப்போ உன்னோட மனசுக்குள்ளே நிறைய கஷ்டங்கள், நிறைய குழப்பங்கள் இது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியுதுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சு அடுத்தடுத்து இப்போது அந்த குறி சொல்கிற அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறத கேட்கும்போது நம்ம ஜானகிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது கௌதம், இலக்கியா இவங்களை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க கோபுரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை கோவிலில் இருந்தாலும் சரி, இல்லை நடுத்தெருவில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே கடவுள் கடவுள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதாவது கடவுளாக பார்க்குற ஒரு கடவுள் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மாதிரி தான். அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஏது பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம இலக்கியாவும் கௌதமும் எங்கே இருக்காங்களோ அவங்க அந்த இடத்துல சந்தோஷமாக இருப்பாங்க. அது ஏழையாக இருந்தாலும் சரி, இல்லை பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திக்கும் அஞ்சலியும் அப்படி கிடையாது. அதாவது இப்போது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. நீ இப்போதைக்கு இவங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனால் நீ பெத்தவனை பற்றி நீ கவலைப்பட்டு தான் ஆகணும், ஏன்னா அவனுக்கு அடுத்தடுத்த சம்பவங்கள் இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒன்று விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்னென்னலாம் நடக்க போகுது, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஏமாந்த விஷயம், அடுத்ததாக அவன் பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அவளை ஏமா அவனை ஏமாற்றிட்டு அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கை விட்டுருவா, அதாவது அடித்து துரத்துருவா, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகோட கட்டத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட ஜானகிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. பயங்கரமான அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாற்றணும், கார்த்திகை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஆரம்பத்துலேருந்தே அஞ்சலியை பற்றி எல்லாத்தையுமே தெளிவாக சொன்னாங்க. ஆனால் மறுபடியும் இவ்வளோ பெரிய பிரச்சனை வர்றதுக்கான முக்கிய ரீசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் தான். ஏன்னா அப்போவே அஞ்சலியை திருத்தணும், மறுபடியும் கொண்டு வந்து கார்த்திக் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்காம இருந்தாங்கன்னா மறுபடியும் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கோட வாழ்க்கையில் வர்றதே கிடையாது. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இப்போது நம்ம கார்த்திக்கும் அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணதுனால தான் இப்போ மறுபடியும் அஞ்சலி இங்கே உட்காந்துட்டு எல்லாரையுமே அடித்து விரட்டிட்டு இருக்காங்க. கடைசியாக நம்ம கார்த்திக்கையும் விரட்டுறதுக்கு தயாராகிட்டா. ஒரு பக்கம் ஜானகி இப்படி வந்து சொன்ன உடனே, ஜானகி கிட்ட சொன்ன உடனே அவங்க வந்து கேட்குறாங்க, இதுக்கு எந்த பரிகாரம் இல்லையா, என் பிள்ளைய நான் எப்படி காப்பாற்றுறது, எப்படியாச்சும் என் பிள்ளைய காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா சொல்கிறாங்க, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீ பரிகாரம் செஞ்சாகணும், உன் பிள்ளைக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னா. நீங்கள் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அவனோட புத்தினால தான் அவன் இப்படி போய் நின்றுட்டு இருக்கான். அவன் ஏமாந்த விஷயம் தெரிஞ்சாலே கடைசியில் அவன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னவா இருந்தாலும் நம்ம கார்த்திகோட உயிருக்கு ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி எப்படா கார்த்திகோட பேரில் இருக்கிற அந்த சொத்து எல்லாத்தையுமே தான் பேருக்கு மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்கொத்தி பாம்பு மாதிரி வந்து பார்த்து உட்காந்துட்டு இருக்கான். எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அதை க சீக்கிரமாக வந்து நம்ம பேருக்கு மாற்றிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி மாறின அடுத்த செகண்ட் கார்த்திகை தூக்கி எறிஞ்சிட்டு இவ வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரியாகிறது தான் இவளோட முக்கிய நோக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு ஜானகி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. அதாவது இந்த மாதிரி வந்து அவங்க சொன்னதுக்கப்புறமா இந்த மாதிரி சொன்னாங்க, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, சீக்கிரமாக எப்படியாச்சும் கார்த்திகை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் சொல்கிறாங்க, ஜானு நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கார்த்திக் என்னோட தம்பி, அவனை காப்பாற்ற வேண்டியது எங்களோட கடமை. அஞ்சலி யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவளோட மொத்த சுயரபத்தியும் கார்த்திக்கை தெரியப்படுத்திட்டு கடைசியில் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜெயிலுக்கு அனுப்ப, அதாவது அஞ்சலி ஜெயிலுக்கு அனுப்ப போகிறேன், கார்த்திகை அஞ்சலி கிட்டேருந்து காப்பாற்ற தான் போகிறேன், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, நீ எதுக்கும் கவலைப்படாத ஜானு, இதுக்கப்புறம் நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது இங்கேருந்து நேராக ரேவதியோட வீட்டுக்கு தான் கிளம்பி போக போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.